நஷ்டம்னா என்ன? இப்படி வருவோம். நஷ்டம்னா என்ன? உங்களை எது கஷ்டப்படுத்துதோ அதுதான் நஷ்டம். உங்களை கஷ்டமே படுத்தாதுன்னா அதுக்கு பேர் நஷ்டமே இல்லை. 10 கோடி ரூபா வச்சுக்கணும், 10 லட்சம் நஷ்டம் மட்டும் நஷ்டப்படுத்த முடியுமா? நான் கேட்கிறேன், பிசாசின் அழிவு சக்தி பெரிதா, தேவனின் ஆக்க சக்தி பெரிதா? உங்க அப்பா யாரு? எங்க இருக்கிறீங்க நீங்க? ஏன் இந்த அற்பமான காரியத்துக்கு போய் இவ்வளவு நேரம் செலவழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? பாருங்க, அவன் சித்தன் சித்தன், அவன் இதை அற்பமாக நினைக்கல, அவன் இதை பெரிய லெவலாக நினைக்கிறனால தான் ரொம்ப நேரம் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம இதெல்லாம் அற்பமாக நினைக்கிறனால இதை பற்றி ரொம்ப பேசாத, இதை பற்றி ரொம்ப நீ யோசிச்சுக்கிறாத, இதெல்லாம் தாண்டுன்னு ஒரு இடத்துக்கு கொண்டு வர. ஆபிரகாம் நல்லா மேலே வந்துக்கிட்டு இருக்கான் சார். திடீர்னு இந்த லோத்துன்ற வந்து நாங்கள் பிரிஞ்சுக்கிறோம், நாங்கள் தனியாக போய்க்கிறோம், நாங்கள் அந்த இது பெஸ்ட்டு எடுத்துக்கிறோம்னா ஒரு பெரிய லாஸு. ஆனால் பைபிள் சொல்லுது, அவன் பிச்சுட்டு போனாலும் பைபிள் சொல்லுது ஆபிரகாமை தேவன் பெரிய ஜாதி ஆக்கினார். என்ன சொல்ல வரேன்? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னா எந்த நஷ்டமும் உங்களை ஏழையாக்கவே. நஷ்டம் வருமா? ஹலோ, இந்த கேள்வியை ஏன் வருது சொல்லுங்க? ஏன் வருது? மேக்கப் பண்ண முடியலன்ற பயம் இருக்கனால தானே வருது. ஆனால் மேக்கப் பண்ணிடலான்னு வரும்போது நஷ்டம் வருமா வராதான்ற கேள்விக்கு நீங்கள் வரவே மாட்டீங்க. வராதுன்ற அடுத்த விஷயம் சார், ஒரு கம்பெனி சொல்லுது, சார் நீங்கள் இந்த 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 மிக்சி ஜார் நீங்கள் பாருங்கள் சார், இந்த மிக்சி ஜார் வந்து உடையவே உடையாது, நீங்கள் வேணாலும் பாருங்கள் அப்படின்னு டம்முன்னு போட்டு காட்டுவான். போட்டான் ஜங்குன்னு ஜம்ப் ஆகி கைக்குது பார்த்தீங்களா, அன்பிரேக்கபிள் அப்படின்றான். இதுதான் பைபிள் சொல்லுது, உனக்கு நஷ்டம் வராது, நானே உன் தேவனாய கர்த்தர், ரைட்டு. ஆனால் அடுத்த ஒரு கேரண்டி கொடுக்குறான், என்னென்ன, ஒருவேளை உடஞ்சிச்சுன்னா உங்களுக்கு இமீடியட்டாக வேறு ஜார் நாங்கள் மாற்றி கொடுக்குறோன்னா அது அடுத்த guarantee, double warranty, double parachute மாதிரி. அப்போ நல்லா புரியுதா உங்களுக்கு? அப்போ பைபிள் என்ன சொல்லுது? உனக்கு நஷ்டம் வராது, நஷ்டம் வந்தாலும் அது உன்னை ஏழை ஆக்காது. புரியுதா உங்களுக்கு? அதிமுகவிலிருந்து ஒரு செங்கலை கூட பெயர்க்க முடியாது தினகரனால், ஓபிஎஸ் சொன்னார். அது வந்து எதை காட்டுது? நாங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கண்டான்னு. உங்களிடத்துல அதை செய்ய முடியாது பிசாசு. நான் என்ன சொல்கிறேன், அவன் செய்யும் போது நஷ்டம்னா என்ன? இப்படி வருவோம். நஷ்டம்னா என்ன? உங்களை எது கஷ்டப்படுத்துதோ அதுதான் நஷ்டம். உங்களை கஷ்டமே படுத்தாதுன்னா அதுக்கு பேர் நஷ்டமே இல்லை. 10 கோடி ரூபா வச்சுக்கணும், 10 லட்சம் நஷ்டம் மட்டும் நஷ்டப்படுத்த முடியுமா? நான் கேட்கிறேன், பிசாசின் அழிவு சக்தி பெரிதா, தேவனின் ஆக்க சக்தி பெரிதா?
ஆமென், ஆமென். 7 நாள்ல படைச்ச உலகத்தை 7000 வருஷமாய் அவனால் அழிக்க முடியல. ஆமா, அழிச்சு அழிச்சு ஃபுல் பவரை வச்சு அழிக்கிறான். எங்கிட்டு ஒரு ரப்பரை வச்சுட்டு இவ்வளோ என்ன சொல்ல வந்து ஒரு 10,000 பக்கத்தை அழிக்கணும்னா, இப்போ நீங்க அனுபவிக்கிறீங்களே, சூப்பரா இருக்குன்னு சொல்றீங்களே, இது அழிக்கப்பட்ட உலகம். பிசாசினால் அழிக்கப்பட்ட உலகமே இவ்வளவு அழகா இருக்கும்னா, வீழ்ச்சிக்கு முன்பாக அந்த உலகம் எப்படி இருந்திருக்கும்? நன்றாக கவனியுங்கள். பிசாசுடைய அழிவு சக்தி தேவனுடைய ஆக்க சக்திக்கு முன்பாக ஒண்ணுமே கிடையாது. அவன் 100 ரூபா அவங்க நஷ்டப்படுத்திட்டு அவன் வீட்டுக்கு போறதுக்குள்ள தேவன் உங்களுக்கு 1,00,000 ரூபா கொடுத்துருவாரு. புரிந்து கொள்ளுங்கள். இயேசுவை புதைத்து விட்டு அவர்கள் திரும்பினார்கள், அவர் அங்கே முளைத்திருந்தார். என்ன கடவுள், என்ன சார், உங்களை யாரும் ஏழையாக்க முடியாது. ஆமென். உங்களை யாரும் கஷ்டப்படுத்த முடியாது. எத்தனை இந்த உலகத்தில் விலைவாசி உயர்வுகள் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அது எல்லாம் உங்களை அசைக்க கூட முடியாது. ஏனென்றால் நீங்கள் கண்மலையின் மீது அஸ்திபாரம் போடப்பட்டவர்கள். உங்கள் நீதி எவ்வளவு வலுவானதோ உங்கள் ஐஸ்வர்யமும் அவ்வளவு வலுவானது என்று நான் சொல்லுகிறேன். இந்த இடத்துக்கு வந்த உடனே உங்களுக்கு பாருங்க, நஷ்டத்தை பற்றி பயம் வர்றதில்லை. விடுறா, கர்த்தர் இருக்கார் நம்ம கூட. தைரியமாக போறீங்க. சில நேரங்களில் இன்வெஸ்ட்மெண்ட்டை தைரியமாக பண்ணுறீங்க. கர்த்தர் சொன்னார், தைரியம் முக்கியம் தம்பி. ஆமாம், வரலாறு முக்கியம் மாதிரி கர்த்தர் அடிக்கடி சொல்வார், தைரியம் முக்கியம்னு. ஆமென்.